perumalmurugan சிறுகதைகள். மேடு. வாசிப்பது சந்தீப். வேப்பமர வேரில் சாய்ந்திருந்த தலையை லேசாகத் தூக்கினான். வெயில் குமிழிகள் கண்களை மறைத்தன. அதனோடே பாலத்துப் பக்கத்தில் யாரோ வருவது தெரிந்தது. ராமாயி எழுந்து உட்கார முயன்றாள். தின்று நகர முடியாமல் கிடக்கும் பாம்பாய் வேர் அசைய முயல்கிற மாதிரி இருந்தது. திடுக்கிட்டு எழுந்தாள். ஊன்றிய கை அருகில் கிடந்த களைக்கொத்தில் பட்டு அழுந்தியது. முழங்கையில் கொஞ்சம் சிராய்ப்பு. காலையிலிருந்து களை வெட்டியதில் இடுப்புவலி நிமிர முடியாமல் விழுத்தாட்டியது. நிழல் கொடுத்த தெம்பில் கொஞ்ச நேரம் உட்கார்ந்துவிட்டு போகலாம் என்றுதான் வந்தாள். கண் சொருகி அசர வைத்து விட்டது. இரண்டு வாய் கரைத்து ஊற்றினால்தான் அடங்கும் அளவுக்கு வயிற்றின் அலறல். அவிழ்ந்து கிடந்த தலைமயிரை தட்டி முடிந்து கொண்டாள். நிழல் வட்டமாக விழுந்திருந்தது. பக்கத்தில் அதைத் தவிர மரம் ஒன்றையும் காணோம். வெளியே போகவே பயமாக இருந்தது. வேலை செய்கையில் வெயிலின் உக்கிரம் தெரிவதில்லை. சும்மா நடக்கையில் தாங்க முடிவதில்லை. இப்போது நன்றாகவே தெரிந்தது. பாலத்தைத் தாண்டி சைக்கிளை தள்ளிக்கொண்டு அவள். சைக்கிள் கேரியரில் இரண்டு குழந்தைகள் ஒன்றை ஒன்று கவ்வி உட்கார்ந்திருந்தன. பாலத்தை அடுத்து ஒரு பெரிய மேடு தொடங்குகிறது. செங்குத்தான மலை ஏறுவது போல நீளும் தடமும் நன்றாக இல்லை. போட்ட மண் ஒரே மழையில் கரைந்து ஓடி வந்துவிட்டது. சல்லிகள் வாச்சி போல கூர்வாயுடன் குத்த நீட்டிக்கொண்டு நிற்கின்றன. ஊருக்கு புதுசு போலத் தெரிந்தது. பளீரென்று அடிக்கும் சேலைக்கட்டையும் போட்டிருந்த நகைகளையும் பார்க்கையில் ஏதாவது பண்ணையக்காரர் வீட்டுக்குப் போகிறவளாகத்தான் இருக்க வேண்டும். எண்ணெய் படியச் சீவி மல்லிகை கொத்து வைத்திருந்தாள். கவுன் போட்ட குழந்தைகள் ஒன்று முட்டை இந்த வேகாத வெயிலில் வருகிறாளே என்று மனசு அடித்துக் கொண்டது. கொஞ்ச தூரம் பேசிக்கொண்டு போக ஒரு துணை கிடைத்த சந்தோஷமும் இருந்தது. முந்தானை சேலையை உருவி வெயிலுக்கு மறைப்பாக மண்டைக்கட்டு கட்டிக்கொண்டாள். ஒரு கையில் கொத்தை மாட்டிக்கொண்டு தடத்திற்கு வருவதற்கும் சைக்கிளை தள்ளிக்கொண்டு அவள் நேராக வரவும் சரியாக இருந்தது. ராமாயியை ஒரு கணம் திரும்பி பார்த்துவிட்டு சைக்கிளை மேலே தள்ளினாள் அவள். வேர்த்து முகப்பவுடர் பூச்சில் கோடுகள் உழுதன. இறுகிக் கெட்டித்து முகம் சலனமற்றிருந்தது. எங்கோ பார்த்த ஜாடை. அட நம்ம கவுன்றுட்டு பிள்ளை மாதிரியில்ல இருக்குது என்று நினைக்க பூரிப்பு கூடியது.
ஏஞ்சாமி, நீங்க ஆட்டூரு சின்னாமூட்டு பிள்ளதானாயா? தலை கூட ஆடாமல் இம் என்றாள். பின்னாலிருந்து முன் பக்கமாக ஓடி அவள் முகத்துக்கு நேராகப் பார்த்தாள் ராமாயி. சைக்கிள் நகர்ந்து கொண்டே இருந்தது. கூடவே நகர்ந்தபடி பேச்சாய்க் கொட்டினாள். சின்னச்சாமி, என்னைய தெரியலீங்களா? ராமா இங்க உங்க பண்ணையத்துல 10 வருஷமா கிடந்தேனுங்களே. அந்த ஊட்டுச்சோறு தின்ன உடம்புங்க இது. என்னைய தெரியலீங்களா? மாரில் ஒரு கையை அடித்துக் கொண்டு ராமாயி மூச்சு வாங்காமல் பேசினாள். உடம்பு முழுக்க தத்தளித்தது. கொட்டி விடுவது போல கண்கள் கனிந்தன. சைக்கிளை முன்னோக்கித் தள்ளியபடி திரும்பாமல் தெரியுது என்றாள் அவள். தன்னை அடையாளம் கண்டு கொண்டாள் என்பது இன்னும் குளிர்ச்சி ஊட்டியது. பெர்சாமி நல்லா இருக்காங்களா? தாற்றிக்கமா இருப்பாங்களே. இன்னும் ஓடியாடி வேலை செய்ய முடியுதுங்களா? இம் இம் என்றாள். காலை அழுந்த ஊன்றி லேசாக குனிந்தபடி தம் பிடித்து சைக்கிளை தள்ளினாள். அவள் சிரமத்தை பார்த்ததும் கேரியரின் அடிப்பக்கத்தை பிடித்து ராமாயி லேசாக தள்ளத் தொடங்கினாள். அப்பன் நல்லா இருக்குதுங்குளா? பண்ணையத்த அவர்தான பாத்துக்கறாருங்க. ஆமா, அம்மா எப்பவும் கால்வலி கால்வலின்னு சொல்லுவாங்களே, இப்ப எப்படி இருக்குதுங்க? பரவால்ல. தன் தோளில் தாக்கிக் கொண்டு அலைந்த பிள்ளையை 2 குழந்தைகளுக்கு தாயாகப் பார்க்கிற பெருமை பிடிபடவில்லை. இத்தனை காலமாக தன்னை பீடித்திருந்த நோய்கள் எல்லாம் இந்த கணத்தில் விலகி ஓடிவிட்ட மாதிரி உணர்ந்தாள். தன் இளம்பிராயத்தை உறிஞ்சிக் கொண்டு அந்த வீடும் நிலமும் மனிதர்களும் சூழ்ந்து கொண்டார்கள். ஊட்டக்காரரு என்ன சாமி செய்யறாரு? காட்டுலதான். அதுக்கென்ன? காடு தோட்டத்துக்குத்தான் எப்பவும் அழிவில்ல. அதுல வேலை செஞ்சா என்ன குறைஞ்சா போயிருது. மேட்டிலிருந்து வடிந்து வருகிற மழைத்தண்ணீர் அறுத்தோடிய தாரைகள் தடம் முழுவதையும் குழியாக்கியிருந்தன. ஓரம் நகர்ந்து கரையின் சரிவில் சைக்கிளை தள்ளினாள். ராமாயியும் அதற்கேற்ப நகர்ந்து பின்னால் நடந்தாள். எதையெதையோ அவளிடம் கேட்க வேண்டும் என்று மனசு பரபரத்தது. தான் அங்கிருந்த காலத்தில் நட்ட மாஞ்செடியை, இரட்டைக்குட்டி போடுகிற செம்மறி ஆடு நெடும்பியின் வர்க்கத்தை, நேரத்திற்கு ஒரு புரடை சுரக்கும் பனையை, எல்லாவற்றையும் விசாரிக்க விரும்பினாள். படபடப்பில் எதையாவது விட்டுவிடுவோமோ என்றுமிருந்தது. ஆளுயர வளர்ந்து நிற்கும் கரும்பு வயல்களுக்குள் அலைந்தாள். முந்தியாட்டம் இப்பவும் கரும்பு போடுறாங்களா? இம் மஞ்ச அதுந்தான் வாய் விலகிக் கொண்டது. சிறுமினாள். ரெண்டு பிள்ளைவதான.
அவள் குரல் சலிப்பு தட்டிற்று. கேட்டிருக்க வேண்டாமோ என்று தோன்றியது. அதை உணர்ந்து கொண்டவள் போல கேரியரின் பின்னால் உட்கார்ந்திருந்த பிள்ளையின் மொட்டை தலையை தடவிக்கொண்டு சொன்னாள். அதுக்கென்ன? வெசனப்படாத சாமி. பசவதான் நாளைக்குத் தோண்டுதா? எனக்கும் ரெண்டும் பிள்ளைவதான். அதுக்கினோ ஏதாச்சும் ஒருத்தன் பொறக்காதையா போயிறான். சைக்கிள் டயர் சல்லிகளின் மேலேறி ஏறி இறங்கியதில் அதிர்ந்தது. பிள்ளைகள் இன்னமும் கெட்டியாகப் பற்றிக் கொண்டன. கை வைத்த மொட்டை தலையில் வேர்வை பிசுபிசுத்தது. ஏஞ்சாமி, ஒரு குல்லாக்கீது போட்டுக்கிட்டு வரக்கூடாது? இராயா மண்டைக்கட்டை அவிழ்த்து மண்ணாய் மக்கிக் கிடந்த முந்தானையைச் சுருட்டி அதன் மொட்டைத் தலையில் வைத்து என்று சத்தமிட்டு தலையை குனிந்து உடம்பை குறுக்கிக் கொண்டது. உடனே அவள் திரும்பினாள். புடைத்தாள். அது ஏன்? சைக்கிளின் தண்டை தன்மேல் சாய்த்து நிறுத்தினாள். இடுப்பில் சொருகியிருந்த கைக்குட்டையை உருவி இவள் முந்தானையை தள்ளி விலக்கிவிட்டு அதன் தலையில் போட்டாள். இரு காதோரங்களிலும் சொருகினாள். மறுபடி சைக்கிளை தள்ளினாள். அக்கோடு எங்க இருக்கறாங்க? அவள் எதுவும் பேசவில்லை. சரியாக காது கேட்கவில்லையோ என்ற நினைப்பில் மறுபடியும் கேட்டாள். அக்கோடு கட்டோர்லதான இருக்கறாங்களு? அவள் முனகுவது போல இம் என்றாள். அவர்களைப் பற்றி இன்னும் விவரமாக கேட்கத் தொடங்கும் முன் அவள் பேசினாள். உங்க வளவுல பண்ணையத்துக்கு ஆள் கிடைக்குமா? சிட்டாளா? பெரியாளா? ஆடு மேய்க்கத்தான். சிட்டாளு போதும் சு. இப்ப எங்கெங்க சிட்டாளுக கிடைக்குது? அதது தார் போட தறி ஒட்டனு போயிருதுவளே. மேடு பாதிக்கு மேல் தாண்டியிருந்தது. அதன் முடிவு ஒரு சின்ன குன்றின் உச்சியைப் போலத் தெரிந்தது. கொஞ்ச நேரம் ஒன்றும் பேசாமல் நடந்தார்கள். என்னவோ போலிருந்தது ராமாயிக்கு. குழந்தையின் கன்னத்தை அள்ளி முத்தமிட்டு திருஷ்டியாய் கைவிரல்களை தலையில் தட்டி முறித்துக் கொண்டாள். உன் பேரு என்ன கண்ணு? அது அவளை திரும்பி முறைத்தது. அதை விரும்பியவளாய் திரும்பவும் அதன் கன்னத்தை தட்டினாள். குசுகுசுப்பாய்க் கேட்டாள். உன் பேரு என்னன்னு சொல்ல மாட்டியா? ரம் யா. உதடுகளை தின்றுவிடுவது போல அழுத்தி அது சொன்னது. அடா அடா என்று வெற்றிலை கரையேறிய பற்கள் முழுவதையும் மலர்த்தி சிரித்தாள். தங்கச்சி பேரு யு. சுகன்யா. இம். இவளுடைய ஆமோதிப்பில் வெட்கம் கொண்டு அது திரும்பி அம்மாவைப் பார்த்தது. அவள் எந்தச் சலனமும் இல்லாமல் தள்ளிக் கொண்டிருந்தாள். பள்ளிக்கூடம் போறையாயா? அது தலையை ஆட்டியது.
அதற்குமேல் குழந்தையிடம் என்ன பேசுவது என்று தெரியவில்லை. அவளிடம் கொஞ்சம் சத்தமாய்ப் பேசினாள். இங்க ஆறுட்டுக்குப் போறீங்க? அவள் என்ன சொல்வதென்று கொஞ்ச நேரம் யோசிப்பவள் போல் நிதானித்தாள். இரண்டு பக்கமும் வெள்ள தாரைகள் ஓட நடுவில் ஒற்றையடித்தடம் போல் நீண்டிருந்த வழியில் சைக்கிள் நகர்ந்து கொண்டிருந்தது. மேட்டின் முடிவில் இருந்த உரைகிணற்றின் மேல் பகுதி நன்றாகத் தெரிந்தது. கல்லாக்காட்டுக்கு. அட, அவங்கூட்டுக்கா? நம்பளுக்குச் சொந்தமா கண்ணு இம் ரயிப்போ என்னாவது? சைக்கிளை ரொம்பவும் பிரயாசைப்பட்டு தள்ளுபவள் போல குனிந்து உதைத்தாள். ராமாயியும் பின்பக்கமாய்த் தள்ளிக் கொண்டேதான் வந்தாள். அவள் வாயசைவே இல்லை. பின்பக்கம் மட்டும் தெரிந்தது. வேர்வை கசகசப்பில் மின்னும் அவள் உடலின் இறுக்கத்தில் எதையும் கண்டுணர முடியவில்லை. உரைகிணறு முழுவதுமாய்த் தெரிந்தது. பெரிய பள்ளம் ஒன்றிற்குள் இருந்து எரியதும் தென்படும் விரிந்த பரப்பு போல தடம் நீண்டு தெரிந்தது. மேட்டின் முடிவில் சைக்கிளை தாங்கி நிறுத்தினாள். நிதானித்துச் சேலையை ஒருபுறமாய் சரி செய்து கொண்டாள். பெடலில் காலை வைத்து டடக் டடக் என்று அடித்து நகர்த்தினாள். சைக்கிள் ஒருபுறமாய்ச் சாய ஏறிச்சீட்டில் உட்கார்ந்து கொண்டாள். காற்றில் தூசு போல வேகமெடுத்து சைக்கிள் போய்க் கொண்டிருந்தது. தலையை திருப்புவாள் என்று சைக்கிளையே பார்த்துக் கொண்டிருந்தாள் ராமாயி. வெயில் புழுதியில் அது கண்ணுக்குப் புள்ளியாய் மறைந்தது. அரங்கேற்றம் 16/05/1994. இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.